ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவரை காண விரும்பி அவர் நின்று கொண்டிருந்த நோயாளிகள் அறைக்குச் சென்றேன். பெரிய கன்னியர்கள் இருவர் அவருடன் அங்கு நிற்பதைக் கண்டு நான் திரும்ப எத்தனிக்கையில் தாயார் என்னை அழைத்து ஏதோ தெய்வீக ஏவுதலால் தூண்டப்பட்டவர் போல என்னை நோக்கி, குழந்தாய், சற்று நில், ஒரு ஞான விருதுவாக்கை விரும்புகிறாய் அல்லவா? இதோ ஒன்றைச் சொல்லுகிறேன் கேள். அமைதியிலும் மகிழ்விலும் ஆண்டவருக்கு பணிபுரிவாயாக. நம் கடவுள் அமைதியின் கடவுள் என்பதை மறக்காதே என்றார். தாயாருக்கு நன்றி கூறிவிட்டு வெளியே வருகையில் எனக்கு கண்ணீர் தாளவில்லை. ஏனெனில் கடவுள் என் நிலைமையை அவருக்கு வெளிப்படுத்தி இருக்க வேண்டுமென்று எண்ணினேன். அன்று நான் மிகுந்த ஆன்மீக இன்னல்களுக்கு உள்ளாகி மன அமைதியை இழந்துவிடக்கூடிய நிலைமையில் இருந்தேன். என் ஆன்மாவை சூழ்ந்து நின்ற காரிருளைக் கண்டு மருண்டு கடவுள் என் மட்டில் காட்டிய அன்பும் இல்லையோ என்று ஐயுற்றேன். எனவே அன்புள்ள அன்னையே, அந்த சொற்கள் என் ஆன்மாவில் பரப்பிய ஒளியும் ஆறுதலும் எத்தகையது என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் ஜெனவியேவ் தாயாரிடம் சென்று என் ஆன்ம நிலையை பற்றி கடவுள் எதையேனும் அவருக்கு வெளிப்படுத்தினாராவென்று கேட்டேன். ஒன்றும் வெளிப்படுத்தவில்லை என்று அவர் கூறியதைக் கேட்டு தாயார் மீது இன்னும் மிகுந்த மதிப்பு கொண்டேன். ஏனெனில் இயேசுநாதர் அவருடைய ஆன்மாவில் அவரோடு ஒன்றாக இணைந்து வாழ்ந்து ஒவ்வொரு செயலிலும் சொல்லிலும் அவரை வழிநடத்துகிறார் என்பதை கண்டு உணர்ந்து கொண்டேன். இத்தகைய புனித நிலையையே நானும் விரும்புகிறேன். உண்மையான, தூய்மையான, தப்பெண்ண கலப்பில்லாத புனித நிலை அது. இந்த புனித தாயார் இவ்வுலக வாழ்வை நீத்து விண்ணுலக வீடு எய்திய நாளில் நான் ஒரு தனிப்பட்ட வரத்தை பெற்றுக்கொண்டேன். ஒரு மரணப்படுக்கை அருகில் நான் நின்றது அது முதல் முறை. அந்த காட்சி என் கருத்தை கவர்ந்தது. எனினும் அவ்விரண்டு மணி நேர காத்திருப்பு என்னில் ஒரு வகை அசதியை பரப்பியதைக் கண்டு என்னையே நான் கடிந்து கொண்டேன். ஆனால் அந்த ஆன்மா உடம்பு தலைகளை அறுத்து வானுலகை நோக்கி சென்ற வேளையில் என்னில் வியப்புக்குரிய ஒரு மாறுதல் ஏற்பட்டது. திடீரென என் உள்ளத்தில் ஒரு பெருமகிழ்வும் பக்தி உருக்கமும் பரவியது.
நம் மடத்தை நிறுவிய அந்த புனிதரின் தூய ஆன்மா தாம் எய்திய பேரின்பத்தில் எனக்கும் பங்கு தந்திருப்பது போல எனக்கு தோன்றியது. அவர் நேராக வான்வீட்டை அடைந்தார் என்று உறுதியாக கருதுகின்றேன்.